அதை கொடுத்த அன்பளிப்பை வந்து திரும்ப பெறது எதற்கு சமம்னு எல்லாருக்கும் தெரியும், தெரியுங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு ஏகத்துவ சிந்தனை ஏற்ற ஒரு சகோதரர் வந்து சமரசம் பேசலாம், இல்லை இந்த கணக்கை ஒப்படைங்க அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் இந்த கணக்கை ஒப்படைப்பதாக இருந்தால், நல்லா நோட் பண்ணிக்கங்க, நாங்கள் இந்த கணக்கை ஒப்படைப்பதாக இருந்தால் நாங்கள் இந்த அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக செய்த நிதியை எங்களுக்கு நீங்கள் திரும்ப தர வேண்டும். இது தலைமையத்திலிருந்து எங்களுக்கு அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் தலைமையத்திலிருந்து அறிவிக்கப்பட்டதா முதல்ல ஒண்ணு. அடுத்தது, இப்படி திரும்ப கொடுக்கப்பட்டதை கேட்பது நியாயமா?
கொடுத்த அன்பளிப்பை திரும்பி வாங்குறது நீங்க கேட்கிற கேள்வி எதற்குன்னா, இப்ப நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில 10,000 ரூபாய் கொடுத்தேன்னா அது நீங்க திருப்பி எனக்கு வாங்கக்கூடாது. அதாவது திருப்பி கேட்டுறதுக்கு ஒரு அளவுகோல் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு தரேன் தனிப்பட்ட முறையில, என்ன தங்கச்சியா இருக்கிறீங்க, அக்காவா இருக்கிறீங்க, அல்லது சொந்தக்காரங்களா இருக்கீங்கன்னு கொடுக்குறேன். அப்படி கொடுத்ததை திருப்பி கேட்டால் கொடுத்த அன்பளிப்பை திருப்பி கேட்டதுதான் வாந்தி எடுத்த நாய் நக்குவதற்கு சமம் ரசூலுல்லாஹி சொன்னாங்க. நீங்க தந்தது ஜமாத்தினுடைய நன்கொடை. இது நன்கொடை, அன்பளிப்பு கிடையாது, வளர்ச்சி நிதி. இந்த வளர்ச்சி நிதி மோசடி பண்ணால் கிளைம் பண்ற அதிகாரம் உங்கள்ட்ட இருக்குது. இன்னும் நான் என்ன கிளைமே பண்ணக்கூடாது, அன்பளிப்பை கிளைம் பண்ணக்கூடாது. நீங்க ஏண்டா நான் கொடுத்த அன்பளிப்பு ஏன்டா போட்டு உடைச்ச கேட்கக்கூடாது. நீங்க இப்ப அன்பளிப்புக்குள்ள சட்டத்தை நிதி கொண்டு போய் சேர்க்கவே கூடாது. அன்பளிப்புக்கு நிதிக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. உதாரணம் சொல்றேன் கேளுங்க. நீங்க எனக்கு ஒரு வாட்ச் அன்பளிப்பு தெரிய, நல்லா இருக்குங்க, அது போன பிறகு வாட்சான் அப்படின்னு வீசிட்டேன். நீங்க என்ன கிளைம் பண்ணவே கூடாது. அடுத்து என்ன நினைச்சுக்கலாம்னா, இவனுக்கெல்லாம் அன்பளிப்பு கொடுக்க கூடாது, உதாசீனப்படுத்து அப்படி நினைச்சுக்கலாம். நீங்க என்கிட்ட வந்து நீ எப்படி வாட்சி தூக்கி போட கேட்க கூடாது. நீ எப்ப அன்பளிப்பு கொடுத்து அதை பத்தி கேட்க உனக்கு ரைட்ஸ் இல்லை. இதான் அன்பளிப்பு. நிதி அதா நான் உங்களுக்கும் நீங்க எனக்கு வந்து வேற ஏதாவது வகையில சொந்தமா? நான் ஒரு நிர்வாகி, உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகி, உங்கள் நிதியை கணக்காற்ற நிர்வாகி, உங்கள் நிதியை மோசடி பண்ண உங்கள்ட்ட திருப்பி ஒப்படைக்க வேண்டிய நிர்வாகி. அதெல்லாம் நிர்வாகம். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, தவ்ஹீத் JAMATH சார்பில் TAMILNADU ஃபுல்லா ஒரு 50 லட்ச ரூபா வசூல் பண்ணி வச்சிட்டோம். வசூல் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டோம், டக்குன்னு வந்து நாங்க செலவு பண்ணும்போது இல்லைங்க முதியோர்ல நடத்துறதா தான் வசூல் பண்ணோம், முதியோரை ஊத்தி மூடிட்டோம் அப்படின்னா நாங்க என்ன செய்யணும், என்ன செஞ்சோம்? நாங்க கட்டடம் அமைக்க போறோம், தலைமைக்காண்டி ஒரு கட்டடம் வாங்க போறோம், தலைமைக்காண்டி ஒரு இடம் வாங்க போறோம், TAMILNADU ஃபுல்லா வசூல் பண்ணோம்ல. வசூல் பண்ணது என்ன அறிவிச்சோம்? மக்களே, நீங்கள் மனமும் வந்து எத்தனையோ பள்ளிகள் கட்டுறோம், தலைமைக்கு ஒரு பள்ளி இருக்கணும் கட்டுறதுக்கு தாண்டிங்க. ஆனா பல கோடி செலவு இப்ப வைக்கிது, இடம் வாங்க காசு இல்ல. எனவே யார் யாரெல்லாம் கொடுத்தீர்களோ அவங்க பேரு, போன் நம்பர், அட்ரஸ் சொல்லி அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க, திருப்பி அனுப்பிடும். திருப்பி ஏன் கொடுத்தோம் நாங்க? நீங்க என்ன சொல்லணும்? இப்ப வாங்கினவங்க என்ன சொல்லணும்? அன்பளிப்பு, அதை வாங்கி சாப்பிட்டால தப்புன்னு சொல்லணும். நாங்க அன்பளிப்பா தான் கொடுத்துருக்க மாட்டோம். அன்பளிப்பு கொடுத்து நீ என்ன கேள்வி கேட்கிற அப்படி வந்துரும். இது அன்பளிப்பே கிடையாது.
நாங்க நியாயமா நடக்கணும்னா திருப்பி கொடுக்கணும். அதனால அவர் திருப்பி கேட்டிருக்கிறாரு. அவங்க என்ன கேட்கறாங்க, கணக்கு கேட்கிறாரு. ஏய் அந்த 3 லட்சம் எனக்கு திருப்பி தா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அவர் அதை கேட்டதுனாலதான் இவர் சொல்றாரு, முதல்ல நீ நம்ம கொடுத்த எல்லா சொத்தையும் கணக்கு காட்டுன்னு இருக்காரு. அதையும் நம்ம இவர்கிட்ட சொன்னோம், வேணாங்க, அது வேணாங்க, அதை அவங்களே வச்சுட்டு போட்டோம், நமக்கு எது வேணாம், அதான் அறிவிச்சிருக்கிறோம், வேணாம், எதுவுமே வேணாம், அவங்க அவங்க கட்டணம் வச்சுக்கிட்டோம். நீங்க சொல்றீங்க நன்கொடை, அன்பளிப்பு நன்கொடை பொருந்தாது, சரிங்களா? அன்பளிப்பு என்றால் தனிப்பட்ட முறையில் ஒரு சகோதரனுக்கு சகோதரன் என்ற அடிப்படையிலே, நண்பன் என்ற அடிப்படையில், நேசன் என்ற அடிப்படையில், உறவினர் என்ற அடிப்படையில் அவனுடைய தனி விருப்பு வெறுப்புக்காக நான் கொடுக்கிற தொகை அல்லது ஒரு பொருள், அதை அவன் உடைக்கலாம், தூக்கி எறியலாம், துஷ்பிரயோகம் பண்ணலாம், பயன்படுத்தலாம். அதை பற்றி கேள்வி கேட்க அன்பளிப்பு கொடுத்தவனுக்கே அதிகாரம் இல்லை, திருப்பி கேட்க அதிகாரம் இல்லை. அதுக்கு ரசூலுல்லாஹி சொன்னாங்க. ஆனால் நிதியை கொடுத்தோன்னு வைங்க, அப்ப ரசூலுல்லாஹி ஏன் கணக்கு கேட்டாங்க? ஒருத்தர் போனார் இல்லைங்க, ஒருத்தர் போறாரு வசூலுக்கு, அந்த சகாபி, ஏய் கணக்கு சொல்லு, அந்த அவங்க எல்லாம் எனக்கு அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க ஐயா, கேள்வி ஏன் கேட்கிற? இவர் என்ன அல்லாஹ் தூதரே, இதெல்லாம் எனக்கு கொடுத்தது, இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்ததுங்கிறாங்க. இது என்னடா இது கணக்கு கேட்டா இது என்ன? ரசூலா மக்கள்கிட்ட உடைக்கிறாங்க, இவரிடம் நாம் வசூலிக்க அனுப்பி இருக்கின்றோம், இதை எனக்கு கொடுத்தது, இது இவருக்கு கொடுத்தது என்று நினைக்கிறாரே, அவர் அவங்க உம்மா வீட்டில் இருந்திருந்தால், வாப்பா வீட்டில் இருந்திருந்தால் இது கிடைத்திருக்குமான்னு ரசூலா கேட்டாலே என்ன அர்த்தம்? அது உம்மா வீட்டிலிருந்து வாப்பா வீட்டிலிருந்து உங்களுக்கு கிடைச்ச அது அன்பளிப்பு, சரியா? சொந்தம் பந்தம் நேசம் நட்பு அந்த வகையில நீங்க பொது நிதியை வசூலிக்கிற ஆளுங்கிறனால கிடைச்சிருக்க காசு அது அன்பளிப்பு இல்ல, அமானிதம். அமானிதத்தினுடைய வாக்குறுதி வேற, அன்பளிப்பு வாக்குறுதி வேற. அமானிதத்தை உரிய முறையில செலவு பண்ணணும், செலவு பண்ண முடியாது திருப்பி ஒப்படைக்கணும், அதான் சட்டம். அப்படிதானங்க செய்யணும். இப்ப JAMATH நடத்துறோம், JAMATH திடீர்னு அரசாங்கம் தடை பண்ணிருச்சு, பணத்தை திருப்பி கொடுத்தணும் மக்களுக்கு. இது அமானிதம் மோசடியா போயிரும். நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போனேன்னா நான் பாதியா போயிருவேன். அதுக்காக திருப்பி கேட்டோம். இன்னொன்னு திருப்பி வேணாம்னு சொல்லிட்டோம். நம்ம திருப்பி கேட்டிருக்கிறீங்க வேணாம், அவங்க திருப்பி கேட்டதுக்கு பதிலடியா தான் கேட்டோங்கிறாங்க, வேணாம். நமக்கு வந்து TAMILNADU தவ்ஹீத் ஜமாத்தின் காசாக இந்தாங்கன்னு கொடுத்த 3.5ங்கிறனாலதான் அந்த 3.5 லட்சம் வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த சொத்துல எங்களுக்கு 5 நயா பைசா வேணாம். இன்னும் சொல்ல போனா அதுல 70% 80% நம்முடைய ரத்தம் இருந்தாலும், உதவி இருந்தாலும், உங்கள் நம்முடைய பிரச்சாரத்தினுடைய வீரியம் இருந்தாலும், நம்ம தாய்களுடைய வசூல் அர்ப்பணிப்பு இருந்தாலும் வேணாம், எங்களுக்கு அது திருப்பி வேணாம். அது நீங்க அன்பளிப்பா நினைக்க வேணாம், நன்கொடை தான், அது நீங்களே வச்சுக்கோங்க. ஆனால் அல்லாஹ்க்கு பயந்துக்குங்க. ஏன்னா இனி நீங்க எத்தனை ஜமாத்துக்கு போனாலும் சரி, அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான். இன்னைக்கு உலகத்துல வேணா தப்பிக்கிறதுக்கு 1000 சட்டம் போடலாம். உலகத்துல நம்ம அல்லாஹ் பயந்துக்கிறதுக்கு தான் குறுகிய வட்டத்துல ஏன்பா ஒரு ஜமாத்தா இருப்போம்பா, அவனுக்கு கேள்வி கேட்கிற உரிமையை கொடுங்கப்பா, கொடுத்தீங்கன்னா அவன் தட்டி கேட்பான், நம்ம தப்பு இருந்தாலும் திருத்திக்கலாம், இங்கே நம்முடைய பாவங்கள் கரைஞ்சு போயிரும் நினைக்கிறோம். இதெல்லாம் முடியாது, கேள்வி கேட்க ஆளே வேணாம், நீ வெளியூர் இருந்தாலும் என்ன ஆதிக்கம் பண்ணாத, கேள்வி எல்லாம் கேட்க. நான் ஒரு தனி JAMATH. தனி ஜமாத்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? ட்ரஸ்ட்டுக்கும் தனி ஜமாத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ட்ரஸ்ட்னா 7 பேர் இருப்பாங்க, 7 பேர்ல 11 பேர் வரைக்கும் இருந்துட்டு அவங்க தான் சொத்துதாரர்கள், அவங்க தான் முழு உரிமையாளர்கள். ஜமாத்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அதுதான் மாநில தலைவர், சரிங்களா? தனி JAMATH அவர் தான் மாநில தலைவர், அவர் தான் மாவட்ட தலைவர், அவர் தான் கிளை தலைவர், அவர் தான் தொண்டர்.
அவர் நினைச்சாருதான் உறுப்பினர் சேர்க்க முடியும். பைலா இருக்காது. இப்ப நாங்க மாநிலத்துல பைலா நடத்துறது 4000 உறுப்பினர்களை, 4000 கிளை நிர்வாகிகளை திரட்டி இது பைலா சட்டம். 3 வருடம் ஒருவர் பொறுப்புல இருந்து அடுத்த 3 வருடம் இந்த பொறுப்புல இருந்தால் அதுக்கு அடுத்த 3 வருஷம் அவர் நிர்வாகியாவே இருக்கக்கூடாது. நாங்க என்ன போட்டிருக்கோம் சட்டம். ஏன் இந்த பதவி மோகம் நம்மளை அடிமைப்படுத்திடக்கூடாதுன்னு நாங்களே ஒரு பைலா போட்டு வச்சிருக்கிறோம். இந்த பைலா எல்லாம் அவங்க போட மாட்டாங்க. எப்படி போட மாட்டாங்கன்னு ஒரு உதாரணம் கேளுங்களேன். தமுக நம்ம வெளியே வந்தோம்ல, தமுக இருக்கிறதுக்கு என்ன தெரியுமா, தலைவர் மாற்றப்படலாம். தமுக நம்ம வெளியே வந்த பிறகு தெரியுமா, மக்களே இவ்வளவு அனுபவம் வாய்ந்த தலைவரை விட முடியுமா அப்படின்ட்டாங்க. அங்க கிளப்பியாச்சு. கிளப்புனது கம்மி தான், 20% மக்கள் தான். 80% மாத்தலாங்கிறாங்க. மக்கள் அனைவரும் என்னைத்தான் நிரந்தர தலைவர் என்று ஏற்றுக்கொள்ள காரணத்தினால் பைலாவில் மாற்றப்படுகிறது. நான் தான் நிரந்தர தலைவர், ஆயுள் கால தலைவர். இது ட்ரஸ்ட் ஒண்ணுதான் அது. அப்ப பைலாவை நம்ம கையில வச்சிருப்பாங்க அவங்க. இப்ப நான் கேட்கிறேன், இந்த பைலாவை பத்தி நீங்க தட்டி கேட்கலாம். உதாரணத்துக்கு நீங்க எல்லாம் என்ன செய்யலாம், இந்த உங்க பைலால இந்த இத்தனாம் பக்கத்துல இந்த தப்பு இருக்குது மாத்துங்க, பொதுக்குழு கூட்டி நாங்க மாத்துவோம். பைலால தப்பு இருந்தா மாத்துவோம். இந்த பைலா என்று நாங்க தயாரிச்சதுல ஏதாவது பதவி மோகம் இருக்குதா? எங்கள்கிட்ட இந்த பைலாவுல தப்பு இருக்கா? நல்லா பாருங்க. தொடர்ந்து 2 பதவி காலத்திற்கு பிறகு மீண்டும் அந்த பதவிக்கு வரக்கூடாது. எந்த பதவிக்கு வரக்கூடாது மாநிலத்துல வந்துருச்சா? நான் என்ன கேட்கிறேன், PJ அவர்கள் ஒரு 3 வருஷம் சும்மா இருந்தாங்களே, எதுக்கு? அவர் நினைச்சா இருக்கட்டும்னு சொன்னா ஏத்துக்கிற மக்கள் இருக்காங்க. எதுக்கு இருந்தாங்க பைலா? அதுக்கப்புறம் வேற நிர்வாகிகளை எல்லாம் ஏற்றும் பொழுது அல்தாஃபி இப்ப நிர்வாகத்தில் இருக்க இல்லை, ஏன்? அவர் 2 பதவி காலத்துல இருந்திருக்கிறார். எம்ஐ சுலைமான் 2 பதவி காலத்தில் இருந்திருக்கிறாங்க. கலீல் ரசூல் 2 பதவி காலம் இருந்திருக்கிறாங்க. அப்ப 2 பதவி காலத்தில் இருந்தவர்கள் மூன்றாவது ஒரு 3 வருஷத்துக்கு சும்மா கிடக்கணும். அவங்க பதவி இல்லாம எப்படி இருக்காங்க பாப்போம். இப்படி ஒரு ஜமாத்தை பரிசுத்தமா வச்சிருக்கும் பொழுது அதெல்லாம் முகாந்திரன். இப்ப இவங்களே ஒரு தனி JAMATH வச்சிருக்காங்களா, அதுக்கு பைலா என்னன்னு கேட்டீங்களா? அவர் சேர்க்கிறதா உறுப்பினர், அவர் வைக்கிறதா பொதுக்குழு, அவர் வைக்கிறதா செயற்குழு. எங்க ஏற்கனவே ஒருத்தர் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அதுக்கு என்னங்க பதில்? அவங்க சேர்க்கிறதா உறுப்பினர்னா யாரை சேர்ப்பாங்கன்னு யோசிச்சுக்கணும் நீங்க. அப்ப நீங்க இதை வைத்து பாருங்க, தனி ஜமாத்துன்னு போனவர்கள்ட்ட எப்படி நாங்க சமரசம் பண்ண முடியும்? இன்னும் சொல்ல போனா தவ்ஹீத் ஜமாத்துக்கு என்ன கெட்ட பேரை நாங்க பிரிச்சுட்டே போறோம் தான் கெட்ட பேரு. ஆனா தவ்ஹீத் JAMATH அந்த கெட்ட அவப்பெயரை அவதூறை சுமந்தாலும் சமரசத்துல நம்ம இறங்கினதை நம்ம ஜாஸ்தி. ஜாக்காரங்களோட தான் செஞ்சோம். ஜாக்காரங்க கோயம்புத்தூர்ல வந்து சந்திச்சாங்க, நீங்க ஏன் கமாலுதீன் மதனியோட பிரிச்சுக்கிறீங்க, வாங்க சேர்ந்து பேசலாம். பரவாயில்லைங்க, அவரும் வயசான காலத்துல இருக்கிறார், நல்லதுதான், சேர்ந்துக்குவோம். நமக்குள்ள அக்கீதா தொடர்பான விஷயத்தை தெளிவுபடுத்துவோம். இந்த ஜக்காத்தெல்லாம் ஒரு மசாயில் சட்டம், சகாபாக்களை பின்பற்றலாமா கூடாதா, அதெல்லாம் பெரிய கொள்கை, அதெல்லாம் தெளிவுபடுத்தலாம். சரி ரைட்டு, விவாத ஒப்பந்தம் எப்படி பண்ணலாம்னு பேசுறாங்க. ரைட்டு, கலந்துரையாடல் பண்ணி நம்ம கொள்கை பத்தி ஒரு தெளிவடைஞ்ச பிறகு சேரலாம். அதே மாதிரி நாங்க சில பேர் மேல தப்பு சொல்லி தான் இவங்க இவங்க பண மோசடி பண்ணி பள்ளிவாசல் பேர்ல தன் கடையெல்லாம் வச்சுக்கிட்டாங்கன்னு பல பேர் மோசடி சொன்னோம். அவங்களுக்கெல்லாம் நீங்க பெரிய பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்னு.
இப்ப என்ன சொன்னாங்க, மனிதன் தப்பு செய்வான், அவன் மேல நடவடிக்கை எடுத்தா ஆள் தேராது, அதனால அதெல்லாம் மீண்டும் சமரச பேச்சுவார்த்தையெல்லாம் PJ வேணாம் என்று மருத்துவர்கள் அவங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப தமுமுகல இருந்து கூட ஒரு பிரமுகர் வந்தாரு, நீங்க இவங்களை ஆதரிக்கலாமே, முஸ்லீம் வேட்பாளர் ஆதரிச்சா நல்லது தானே. சரி, அவங்கள வர சொல்லுங்க. தௌஹீதுக்கு எதிராக எங்கெங்கெல்லாம் எங்களை அடிச்சாங்களோ கொடுமைப்படுத்தினாங்களோ அதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு இனிமேல் நாங்க தௌஹீத் பிரச்சாரத்துக்கு முட்டுக்கட்டையா நிக்க மாட்டோம்னு சொன்னா போதும், எங்களுக்கு அதான் நாங்க கொள்கை அப்படின்னோம். இவன்ட்ட ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு மாற்று மதத்தோட கேட்கலாம்னு சொன்னது யார்? அப்ப சமரசத்துக்கு நம்ம JAMATH தான் இறங்கி நிக்கிறதே தவிர, இன்னும் சொல்ல போனா இறங்கி நிக்கிற அளவுக்கு நம்ம தாழ்மை அடையல. அல்லாஹ்வுடைய கிருபையினால ஒரு மதிப்பு உள்ள நிலையில் மக்களிடத்துல ஒரு மாநாடு, பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டம் நின்னா உரிமையை வென்ற அளவுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் நம்ம ஏன் இறங்கணும்? ஏன்னா அல்லாஹ் வந்து அகந்தை பிடிச்சவனை விரும்ப மாட்டாண்டு. ஆனா நமக்கு வந்து விழுகிற பேர்லாம் இதுதான். இப்போ நீங்க சமரசத்துக்கு டேட் சொல்ல சொல்றீங்க, நான் டேட் சொன்ன நீங்க தாருஸ்ஸலாம் அறக்கட்டளை கைப்பற்றுக்கு டேட் அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அது வேண்டாம், அவங்களே அறிவிக்கட்டும். அவங்கள என்ன செய்யணும், நாங்க இந்த தேதியில போய் தலைமையை சந்திச்சு நாங்க தனி JAMATHல வேணாம், நாங்க உறுப்பினர்களை அதிகப்படுத்தி சட்டப்பூர்வமா மாத்துறோம். உறுப்பினர்கள் தான் உரிமையை கொண்டாடணுங்க. உங்க ஊருக்காரங்க நீங்க தான் உரிமையை பேசணும், நீங்க தான் தட்டி கேட்கணும், அந்த உரிமை உங்க கையில தான் இருக்குதுங்கிற அடிப்படையில நீங்க சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். இப்ப நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க யாரு ஏன்னு கேட்டீங்கன்னா, இது நான் ஏன் கேட்கறேன்னா, அவர்கள் 5 பேர் வந்தாங்க எங்கள்கிட்ட, நாங்க டேட் சொல்றோம்னு. சரியா, 5 பேர் வந்துட்டு தான் எங்கள்கிட்ட சொன்னாங்க, ஊர் மக்கள் எல்லாம் எங்களை திணிக்கிறாங்க, தனி JAMATH வச்சுக்கலாம், வெளியூர்காரன் எங்களை கட்டாயப்படுத்த வேண்டாம்னு திணிக்கிற காரணத்தினால நாங்க வந்து தனி JAMATHனு அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால யார் சொல்வதா இருந்தாலும் போலி நாடகமே நமக்கு வேணாங்க, நாடகத்தை நம்பி வேணாம். அவர்கள் எழுத்தா சொல்லட்டும், சரியா? எழுத்துப்பூர்வமா அந்த ஜமாத்தை ஆதரிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு 15 பேர் இருப்பாங்களா, 15 பேர் எழுதி ஒரு டேட்டை நீங்களே பிக்ஸ் பண்ணுங்க, எழுதி தரட்டும், அந்த ட்ரஸ்டிகளே எழுதி தரட்டுமே. ஏன் எதுக்கு இதை சொல்றேன்னா, அந்த 5 பேரும் வந்தாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, நாங்க ஊர்ல போய் கன்சல்ட் பண்ணாங்க, உங்களுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு நீங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம் நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் என்று முடிவெடுத்தாங்களே மத்த பேர். அவங்க சொல்லிதான் நீங்க மாறினீங்க முடிவை, அவங்களையும் கையெழுத்து போட்டு கேளுங்க. எங்களுக்கு வந்து எழுத்தா வந்தாலும் நாங்க நம்புவோங்க, இந்த போலி வேஷமே வேணாம். அப்புறம் நாங்க ஒரு டேட் சொல்லி மீண்டும் கைப்பற்றுறாங்கன்னு சொல்லி வேணாம், எழுத்தா வரட்டும். எங்களுக்கு யார் எழுதி தலைமைக்கு அனுப்புறாங்களோ இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
ஆறு நோன்பு வைக்கிறத பத்தி, அதை தொடர்ந்து தான் வைக்கணுமா, விட்டு விட்டு அந்த மாசம் ஃபுல்லா விட்டு விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கலாமா அப்படிங்கிறது ஒண்ணு. நபிவழி நிக்காஹ் என்றால் எந்த முறையில் வைக்கணுங்கிறது இங்க வந்து குழப்பத்துல இருக்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்தஃப்தி நஃப்ஸக வஸ்தஃப்தி கல்பக இன் அஃப்தா கன்னாசு அஃப்தவுக. வாபிசாங்கிற ஒரு சஹாபியை பார்த்து சொல்றாங்க, வாபிசாவே நீ நல்லவர் என்று நான் உனக்கு சொன்னாலும் உலகமே உன்னை சொன்னாலும் நீ நல்லவனா இல்லையா என்பதை உன் உள்ளத்தை கேட்டுக்கொள், உன் நஃப்ஸை கேளுன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில உங்களுக்கு பயந்து, அல்லாஹ்வுக்கு பயந்து உங்க உள்ளத்தை பார்த்து வரதட்சணை கொடுக்கல் வாங்கல் இல்லாமல், பொருளாகவோ பணமாகவோ இல்லாமல், ஆடம்பரம் இல்லாமல், பிரமத கலாச்சாரம் இல்லாமல், பிதாத்தான அனாச்சாரம் இல்லாமல் நீங்கள் சுன்னத்தான முறையில் நடத்தினீர்களானால் இதுல உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி நடத்துறது நபி வழி திருமணம். சரியா? அடுத்த விஷயம், 6 நோன்பு இருக்குல்ல, ரமலானை தொடர்ந்து ஷவ்வால்ல 6 என்றால் ரமலானை அடுத்த ஒண்ணு 6ஆ அல்லது இந்த மாதத்தில் 6ஆ என்று கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற ஒரு ஹதீஸை வைக்கிறாங்க. மன்சாம ரமலான், யார் ரமலானை நோன்பு வைத்து சும்ம துபாஹு சித்தமின ஷவ்வால், ஷவ்வாலில் 6 நோன்பு வைக்கிறார்களோ அவர்கள் ஃபக்கா அன்னமா சாம தஹ்ர குல்லஹு, ஒரு ஆண்டு முழுவதும் நோன்பு வைத்ததற்கு சமம் சொல்றாங்க. அந்த அடிப்படையில ரமலானில் நாம நோன்பு வைக்கிறோம்னு வைங்க, ரமலான அடுத்த உடனே நோன்பு வைக்கிறதா இருந்தா ஷவ்வால் 1ல நம்ம நோன்பு வச்சாகணும் இல்லையா? தொடர்ச்சியா வைக்கிறதா இருந்தால் ஷவ்வாலில் வைத்து ஆகணும். ஆனா ஷவ்வால் 1ல நம்ம பெருநா கொண்டாடுவோம், நோன்பு வைக்க மாட்டோம். அதுல இருந்து ரசூலா என்ன சொல்ல வராங்கன்னா, ரமலான் மாதத்தை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தில் நீங்க துல்காதால வச்சிடாதீங்க, துல்ஹஜ்ல வச்சிடாதீங்க, ஷவ்வால்ல வைங்க 6ன்னாங்க. இந்த 6ஐ தொடர் 6ஆ விட்டு விட்ட 6ஆ என்றால் அந்த 6ன்னு சொன்னாங்களா விசுவாசலம், அந்த 6க்கு வந்து சித்தன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சித்தன் என்ற அரபி வார்த்தைக்கும் சித்தத்து என்ற வார்த்தைக்கு ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குதுங்க. சித்தத்து என்றால் தொடர்ச்சியா வந்து 6க்கு. இப்ப அல்லாஹ் உள்ளதி கலக்க சமாவாத்தி வல்லர்ல ஃபி சித்தத்தி ஐயாம், அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் 6 நாளில் படைத்தான்னா இங்க ஒரு நாள், அப்புறம் ஒரு 40 வருஷம் கழிச்சு ஒரு நாள், அப்படி இல்ல, தொடர்ச்சியான 6 நாளில். சித்துன்னு சொன்னா ஏதோ ஒரு 6. சரிங்களா? அப்ப ரமலானை தொடர்ந்து ஷவ்வாலில் 6 நோன்பு வைங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அடிப்படையில ஏதோ ஒரு 6 நாள் மொத்தத்துல எதுவா இருக்கணும், ஷவ்வால்ல இருக்கணும். இன்னொன்னு, நீங்க 6 நாளிலும் வைக்கலாம், 2 நாள் 2 நாள் 2 நாள் விட்டு விட்டு வைக்கலாம், ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் விட்டு விட்டு வைக்கலாம், 3 வச்சு அப்புறம் 3 விடலாம், இல்ல 3 தொடர்ச்சியா வச்சு 3 தனியா வைக்கலாம், 5 தொடர்ச்சியா வச்சு 1 தனியா வைக்கலாம். மொத்தத்துல இந்த மாசத்துக்குள்ள 1. இன்னொன்னு, கடமையான நோன்பை பெண்கள் விட்டிருப்பார்களே ஆனால் நியத்து வந்து இதுவும் கடமை பிளஸ் ஷவ்வால் அப்படி நியத்து வராது, 2 in 1 அடிக்க முடியாது, 1 தான். அதனால 1 நீங்க என்ன செய்யலாம், கடமையான நோன்பை வச்சுட்டு ஷவ்வாலுடைய 6 நோன்பு வைங்க, அல்லது ஷவ்வாலுடைய 6 நோன்பை வச்சுட்டு இன்னொரு மாசங்கள்லயாவது கடமையான நோன்பு வைங்க. ஆனா எது ஃபர்ஸ்ட் வைக்கணும்னு குழம்பிக்க வேண்டாம். ஷவ்வாலுடைய 6 நோன்பை பொறுத்த வரைக்கும் ஷவ்வால் மாசத்துல வைக்க முடியும். கடமையான விடுபட்ட நோன்புகளை எப்போ வைக்கலாம். இதை நீங்க கவனத்தை வச்சீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக வாழ்ந்து மரணிக்க செய்வானாக.
இப்போ வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் நகைக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா, இல்ல லைஃப்ல ஒன்ஸ் கொடுத்துட்டா போதுங்களா? புதுசா வாங்காம ஏற்கனவே நம்ம கொடுத்ததுக்கு திரும்ப திரும்ப கொடுக்கணுங்களா?
ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றது அகீமுஸ் ஸலாத் வ ஆத்து ஜக்காத், தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்து கொடுங்கள். தொழுகை எப்படியெல்லாம் நிலைநிறுத்தணும்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகணும், மரணிக்கிறதுக்கு தொழுகணும். ஜக்காத்தை கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஜக்காத்தை கொடுங்கன்னு உடனே மாசம் மாசம் கொடுக்கணுமா, 6 மாசத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணுமா, வருஷ வருஷம் கொடுக்கணுமா, வாழ்நாள் ஒரு தடவை கொடுத்தா போதுமா என்று கேட்டால், ஒரு செயலை செய் என்று சொன்னால் அது ஒரு முறை தான் கட்டளையிடும். இதையே அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு. நீங்க இணை வச்சிட்டு இருக்கிறீங்க, இறைவனை நிராகரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, வெற்றி அடைந்து விடலாம்ன்றான் அல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தினமும் சொல்லணுமா, ஒரு மணி நேரத்தோட சொல்லணுமா, வார வாரம் சொல்லணுமா என்று கேட்டால் ஒரு முறை தான் சொல்லணும். அதே மாதிரி ஹஜ்ஜல் பைத், நீங்க வந்து ஹஜ் செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஹஜ் என்பது செய்யுங்கன்னு சொன்னா ஒரு தடவை தான் கடமை. வருஷ வருஷம் செய்யணுமா? செய்ய வேண்டியதில்லை. அப்ப கடமை எத்தனை தடவை? ஒரு தடவை தான். அப்ப இறைவன் வந்து சக்காத கொடுங்கிறானே தவிர கொடுத்து கொண்டே இருங்கன்னு சொன்னா அது எவ்வளவு நாள் கொடுத்துக்கிட்டு இருக்கணும்னு கேள்வி வந்துடும். சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஜக்காத்தை கொடுத்தா தப்பா? சரி கொடுத்தா தப்பு இல்லப்பா, வருஷ வருஷம் கொடு. நீ ஏன் வருஷ வருஷம் கொடுக்குற? கொடுத்தா தப்பான்னு தானே கேட்கற, நீ வருஷ வருஷம் ஏன் கொடுக்குற? அல்லாஹ் என்ன சொல்றான்? அக்கீமுஸ் ஸலாத் வ ஆத்து ஸக்காத், தொழுகை நிலைநிறுத்துங்க, சக்காத்து கொடுங்க. சுபுடு தொழுதாச்சு, அக்கீமுஸ் ஸலாத் தொழுகை நிலைநிறுத்தாச்சு, இந்த இப்போ ஒரு சக்காத்து. லுகர் தொழுதாச்சு, அக்கீமுஸ் ஸலாத் தொழுகை நிலைநிறுத்தாச்சு, இப்போ ஒரு சக்காத்து. அசருக்கு தொழுதாச்சு, அக்கீமுஸ் ஸலாத் தொழுகை நிலைநிறுத்தாச்சு, சக்காத்து. இந்தா இப்படி கொடுப்பீங்களா? அது 5 வேளை எப்படி கொடுக்க முடியும்? அதான் கொடுங்க என்றால் அது ஒரு முறை தான் சொல்றோமா இல்லையா? அதே மாதிரி தான் இவர்கள்ட்ட இந்த கொடுத்து கொண்டே இருக்கணும், வருஷ வருஷம் கொடுக்கணும்னு சொல்றவங்கள்ட்ட கேளுங்க, இதுக்கு என்ன ஆதாரம்? சரியான ஒரு ஹதீஸ் கூட இல்லைங்க. இன்னொன்னு அவங்கள்ட்ட திருப்பி கேளுங்க. இப்ப நம்ம வந்து குழி தோண்டிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு புதையல் கிடைச்சிருச்சு. புதையலுக்கு மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா அதில் 5ல் 1 பங்கை சக்காத்து கொடுங்கிறாங்க. 5 லட்ச ரூபா மதிப்புள்ள புதையல் வைங்க, எவ்வளவு கொடுக்கணும்? 1 லட்ச ரூபா கொடுத்துடணும். இது வருஷ வருஷம் கொடுக்கணுமா ஒரு தடவை கொடுக்கணுமா அவங்கள்ட்ட கேளுங்க. இல்ல இல்ல, ரசூல்லா வந்து ஃபஉத்து, நீங்கள் கொடுங்கன்னு தான் சொன்னாங்க, கொடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லலம்பாங்க. அதே வார்த்தை தான் ஆத்துன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சரிங்களா? அதனால வந்து ஒரு முறை தான் கொடுக்கணும். ஒரு முறை கொடுக்கணும்னா காசுக்கு கொடுக்கறது முக்கியம் இல்ல, பொருளுக்கு ஒரு முறை கொடுக்கணும். பொருளுக்கு ஒரு முறை கொடுக்கணும் நீங்க தெளிவா விளங்கிட்டீங்கன்னா குழப்பம் வராது. உதாரணத்திற்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நகை வாங்கியிருக்கிறீங்க, ஒரு கிராம் ஒரு பவுன் நகை 18 ரூபா 50 காசு வச்சுக்கோங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி 18 ரூபா 50 காசை கணக்கு போட்டு 11 பவுனுக்கு எவ்வளவு ஆச்சுன்னு கொடுத்துடக்கூடாது. நீங்க பொருளுக்குத்தான் சக்காத்து கொடுக்கணும். பொருளுக்கு சக்காத்து கொடுக்கணும் என்றால் இப்ப நீங்க கையில வந்து 25 பவுன் இருக்கு. சக்காத்து எப்ப கடமையாகும்னா ஒருவரிடம் இன்றைய மதிப்புப்படி 11 பவுன் உள்ள நகையோ நகை மதிப்புள்ள பணமோ இருந்தால் அவர் சக்காத்து கொடுக்கிற பணக்காரர் ஆயிட்டார் இஸ்லாத்தின் பார்வையில். சரியா? இப்ப ஒரு பெண்ணிடத்தில் 15 பவுன் நகை இருக்கிறது. இந்த 15 பவுன்ல 10 பவுன் வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா பாட்டிட்டு இருந்து வந்த நகை வச்சுக்கோங்க. 5 பவுன் இன்னைக்கு வாங்கின நகை. இப்ப இந்த தங்கத்திற்கு எப்படி சக்காத்து என்று கேட்டால், காசை மதிப்போட்டெல்லாம் சக்காத்து கொடுத்துடக்கூடாது. நீங்க காசை மதிப்போட்டா என்ன வரும்? இந்த 10 பவுன் வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி 100 ரூபா வரும். இந்த 5 பவுனுக்கு வந்து 1 லட்ச ரூபா வந்துடும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 1 லட்ச ரூபா வந்துடும். அப்ப 1,00,100 ரூபாய்க்கா கொடுப்பீங்க? அப்படி கொடுக்க கூடாது. இந்த 15 பவுனில் 2.5% நகையை பிரிங்க. இந்த 15 பவுன் நகையில் 2.5% நகை எவ்வளவு வருது? 15 பவுனுக்கு 1%ங்கிறது ஒரு பவுன் 1.5 பவுனு இல்லையா? அதாவது அந்த கணக்கு. அதே மாதிரி அதுல 2.5%னா ஒரு 3.5 பவுன் போரும், 3.25 பவுன். 3.25 பவுன் தனியா பிரிச்சு இந்த நகையவோ அல்லது இந்த நகைக்கு இன்னைக்கு எவ்வளவு ரூபா, அந்த ரூபாயோ கொடுத்துட்டீங்கன்னா இனி காலகாலத்திற்கும் அந்த நகையின் மதிப்பு கூடினாலோ குறைஞ்சாலோ கொடுக்க வேண்டியதில்லை. இதுதான் சட்டம், சரிங்களா? இப்ப நீங்க கையில ஒரு இடம் வச்சிருக்கிறீங்க, ஒரு ஏக்கரா இடம், அது ஒரு 5 லட்சம் ரூபா தேரும். 4 வருஷம் முன்னாடி வாங்கும்போது 5 லட்சம் ரூபா, இன்னைக்கு 25 லட்சம் ரூபா. ஆனா 4 வருஷம் முன்னாடி நீங்க சக்காத்தை கொடுக்கல. இப்ப நீங்க கொடுக்கறதா இருந்தா 5 லட்சத்துக்கு தான் வாங்கினேன்னு கொடுத்துடக்கூடாது. நான் என்ன கேட்கிறேன், நீங்க அந்த ஒரு ஏக்கரா நிலத்தில் 2.5% பிரிச்சு வித்தா எவ்வளவுக்கு விற்பீங்க? இன்றைக்கு மார்க்கெட்டுக்கு தானே விற்பீங்க. அந்த மார்க்கெட்டை பார்த்து, ஏன்னா மார்க்கெட்டு வேல்யூ எல்லாம் வந்து மனுஷ அடையாளத்துக்கு அடிச்சுக்கிட்ட நோட்டு தான், பொருளுக்கு தான் சக்காத்து. பணமை பணமா வைத்து தான் சக்காத்தை பேசணும். இப்ப 11 மதிப்புள்ள நகை மதிப்புள்ள பணத்தை கையில வச்சா அதுல இருந்து ஒரு 2.5% சக்காத்தை பணமா கொடுக்க போறீங்க. பொருளை நீங்க பொருளா கணக்கு போட்டு தான் சக்காத்தை கொடுக்கணும். இப்ப 4 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு இடம் இருந்து இன்னைக்கு அது ஒரு 20 லட்சமா இருந்தால் இன்னைக்கு நீங்க அதுல ஒரு 2.5% பிரிச்சா 100 ஏக்கராவுல வந்து அந்த 2.5% 2.5 சென்ட்டை நீங்க பிரிச்சீங்கன்னா எப்படி பிரிப்பீங்க? ஒரு ஏக்கரால 2.5 சென்ட்டை பிரிச்சீங்கன்னா எப்படி பிரிப்பீங்களோ அந்த 2.5 சென்ட்டுடைய தொகை இன்னைக்கு எவ்வளவு அதை பார்த்து கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, இனி அந்த ஒரு ஏக்கராவுடைய சக்காத்து கடமை உங்கள்கிட்ட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இந்த ஒரு ஏக்கரா நாளைக்கு 40 கோடி ஆனாலும் சக்காத்து உங்களுக்கு கடமை இல்லை. அந்த அந்த வித்துட்டு பணமா கையில வாங்கிக்கிறீங்க, சக்காத்து இல்லை. ஏன்? அதுக்கு தான் நீங்க கொடுத்துட்டீங்க. ஒரு பொருளுக்கு ஒரு முறை என்பதை நீங்க புரிஞ்சு கொண்டீர்களானால் அது மார்க்க கடமை. இதான் மார்க்க கடமைங்கிற தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
பெண்கள் ஏன் ஜனாசா தொழுகை தொழுவதில்லை?
அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை வந்து என்னது? 5ன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல 6ன்னு கூட வருது. அந்த 5 கடமையில வந்து சலாத்துக்கு பதில் சொல்றது சொன்னாங்களா இல்லையா? இது ஆண் ஆணுக்கு சலாம் சொன்னாலும் பதில் சொல்லணும். ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு சொன்ன பதில் சலாம் சொன்னா என்னது? பதில் சொல்லணும். அதே மாதிரி அவனுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து அவர்களுக்கு தொழுகை நடத்துவதுன்னு சொன்னாங்க. அந்த தொழுகை நடத்துற விஷயத்துல பெண்களும் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளலாம், தாராளமா கலந்துக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு முழுமையான அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. எப்படின்னா, அபூ சலமா ரலியல்லாஹு அவர்கள் இறந்திருக்கும் பொழுது, சஹீஹ் புகார்ல வரக்கூடிய ஹதீஸ், அவர்கள் இறந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் வைத்து அந்த ஜனாசாவுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னாடி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, பின்னாடி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு நிக்கிறாங்க. அவர்களுக்கு பின்னாடி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நின்று தொழுதார்கள் என்ற செய்தி இருக்கிறது. அதனால ஜனாசா தொழுகையில பெண்கள் தாராளமா கலந்துக்கலாம். நீங்க என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்டே ஜனாசாவை வீட்டுல வச்சு ஒரு JAMATH தை நடத்திட்டே கொண்டு போங்க அடக்கஸ்தலத்துக்கு, சரியா? இது வந்து கேரளாலாம் இருக்கு, கேரளாலாம் ஃபுல்லா செய்யறாங்க. அப்படி நம்ம மக்கள்கிட்ட இந்த தமிழகத்துல இந்த ஹனஃபியினுடைய மதுகபு அடிப்படையில இருந்ததுனாலதான் அதிகமான மக்கள் ஹனஃபி மதுகபா இருக்கிறாங்க இல்லையா? அவங்க தான் பெண்கள் ஜனாசா தொழுகை வரக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு ஆக்கிட்டாங்க. ஆனா பெண்கள் ஜனாசா தொழுகையில கலந்து கொள்ளலாம், அவர்களுக்கும் அதற்கான கூலி கிடைக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொல்லுவாங்க, அந்த ஜனாசாவை எங்க வீட்டுல வைங்க, நாங்களாம் தொழுது முடிச்சுக்கிறோம்னு சொல்லி தான் அதை அனுப்பவும் செய்வாங்க. அப்ப அந்த அடிப்படையில வந்து பெண்கள் தாராளமா தொழுகை நடத்தலாம், அதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது, கலந்து கொள்ளலாம் தாராளமா.
இணை வைக்கக்கூடிய ஒரு பாங்கு சொன்னால் அவரோட பாங்குக்கு நம்ம பதில் சொல்லலாமா? அதே பாங்கை வச்சு நம்ம தனியாக தொழுதுக்கலாமா? இல்லை நம்ம தனியாக பாங்கு சொல்லி ஆகணுமா?
இணை வைக்கின்ற இமாமுக்கு பின் நின்று நம்ம தொழக்கூடாது அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இணை வைக்கிற இமாம் பாங்கு சொன்னால், அந்த மோதினார் பாங்கு சொன்னால் அதுக்கு பதில் சொல்லலாமா அப்படின்னு கேட்கறாங்க. தொழுகை என்பது ஒரு தலைமைக்கு கட்டுப்படுவது, சரிங்களா? அதே போன்றுதான் பாங்குக்கு பதில் சொல்வதும் அந்த தொழுகைக்கு கட்டுப்படுகிறேன் என்பதற்கானதுதான் பாங்குக்கு பதிலே. அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு பின்னால் நீங்க வந்து கெட்ட ஆட்சியாளர்கள் வருவார்கள், அவர்கள் அசர் தொழுகையை தாமதமாகத்தான் தொழுவார்கள். ஆனால் அந்த ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாட்டையே ஆட்சி செய்யறதுனால நீங்க அந்த ஆட்சிக்கு மாற்றம் பண்ண வேண்டாம். அவர்கள் இணை வைப்பை நிலைநிறுத்தும் வரை, சின்ன ஒரு ஊரு ஒரு பிரச்சனைனா பிரச்சனை இல்லை, அதை கலைச்சிட்டு வரலாம். இஸ்லாமிய ஆட்சி நடக்கிற நாடாக இருந்தால் அந்த மன்னர்கிட்ட நீங்க அதுக்காக வேண்டி போரிட வேண்டியது இல்லை. நீங்க என்ன செய்யணும், அசருடைய வக்து கரெக்டா தொழுதுருங்க. அங்க அசர் தொழுகை நடக்கும்போது போய் கலந்துக்குங்க, இல்லாட்டி அவர் என்ன செஞ்சுவாரு, தண்டனை கொடுத்துருவாரு உங்களுக்கு. கலந்துக்குங்க. ஹத்தா தரவுஹு குஃப்ரன் பவாகன், தெளிவான இணை வைப்பு இறை நிராகரிப்பை பார்க்கிற வரைக்கும் அவங்களோட தொழுங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது இருந்துச்சுன்னா என்ன செய்யக்கூடாது, தொழுதக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் சொல்லக்கூடியது மாக்கானல் முஷ்ரிக்கினா யாமுரு மசாஜிதல்லா, அல்லாஹ்வுடைய பள்ளியை நிர்மாணிக்கின்ற பொறுப்பு முஸ்லிம்களுக்கு கிடையாது அப்படின்ட்டு அல்லாஹ். இணை வைப்பவர்கள் தொலை வைக்கவும் கூடாது, வாங்கும் சொல்லக்கூடாது. அவ்வாறு தொலை வைத்தோ பாங்கு சொல்வார்களே ஆனால் அதற்கு நாம பதிலும் சொல்லக்கூடாது, பின்னாடி நின்று தொழவும் கூடாது. இதுதான் சட்டம். இப்ப நம்ம தனியா பாங்கு சொல்லணுமா அப்படின்னு கேட்டா, பொதுவாவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, தொழுகை நேரம் வந்தால் உங்களில் ஒருவர் உங்களுக்கு பாங்கு சொல்லட்டும் சொல்லிட்டாங்க, சரியா? இப்ப நம்ம பள்ளி இல்ல, ஒரு தனியா வீட்டுல இருக்கிறோம், பள்ளியில சொன்னவர் கரெக்டா சொல்லியிருக்காரு, அவர் ஆளு இணை வைக்கல என்று இருந்தாலும் நம்ம சொல்லி சொல்றது என்னது, சுன்னத்து. நமக்கு ஒரு தொழுகை நேரம் வருகிறது, நம்மில் ஒருவர் பாங்கு சொல்லி நம்மில் ஒருவர் இமாமத்து செய்து தொழுவது என்பது சுன்னத்து. அந்த அடிப்படையில் சொல்லிக் கொள்ளலாம்.
الله أكبر الله أكبر.